வானத்தில் மிதப்பதை போல் கற்பனையோடு கத்திக் கொண்டிருக்கக்கூடிய கழுதைகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டு பார்க்க கூட முடியாது. தமிழகம் என்பது பெரியாரினால் கட்டப்பட்ட கோட்டை, அண்ணாவினால் உருவாக்கப்பட்ட கொள்கை பிடிப்புள்ள இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த என்டிஏ கூட்டணிக்கு நான் வைத்திருக்கிற பெயர் நேஷனல் டிசாஸ்டர் அலையன்ஸ்.
தமிழ்நாட்டை, தமிழ் மக்களை அதிமுகவை பாஜகவிடம் அடகு வைத்த குற்றவாளி முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்பதை நாட்டுக்கு உணர்த்த.
இன்னைக்கு தமிழ்நாடு தான் இந்தியாவிலே முதன்மை மாநிலம் என்று அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. புள்ளி விவரம் கூறுகிறது. இன்னும் சாதிக்க வேண்டியவை அநேக இருக்கிறது.
பெண்களின் பாதுகாவலராக விளங்கக்கூடிய தலைவர் நம்முடைய தளபதி என்பதை நாம் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும்.
நம்ம படுகிற கஷ்டங்களை எல்லாம் தெரிந்த முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்.
கேட்டதையும் கேட்காத செய்த தாயுள்ளத்தோடு செய்த ஒரே முதல்வர் நம் தளபதி அவர்கள்.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி 45% வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டிலே மீண்டும் முதலமைச்சர் அண்ணன் தளபதி தான் என்று சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கு மகிழ்ச்சியோடு குழந்தைகள் தொடக்க பள்ளிகளுக்கு சென்று மகிழ்ச்சியோடு திரும்பி வருகின்ற அந்த அற்புதமான காட்சியை உருவாக்கி காட்டிய மகத்தான முதலமைச்சர் தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய பிதா மகன்.